மிக முக்கியமான எங்களுடைய தீர்மானம் ஒன்றுதான். அந்த தீர்மானம் என்னவென்றால், மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் 5 ஆண்டுகளாக சாக்கு போக்கு நீக்கு இவைகளையெல்லாம் சொல்லி எங்களுடைய கோரிக்கைகளை நிராகரித்துக் கொண்டே வருகிறார்கள். ஆகவே இனியும் எங்களால் அந்த நிராகரிப்பை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை, குறிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமுல்படுத்துவோம் என்று அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது மூச்சுக்கு 32 தடவை சொன்ன அந்த கோரிக்கையை இன்று 5 ஆண்டு காலமாக நிறைவேற்றாமல் அவர்கள் அதை அடியோடு மறந்துவிட்டு எங்களை ஏமாற்றி வருகிறார். ஆகவே இந்த ஏமாற்று வேலையை எங்களுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக கைவிட வேண்டும் என்று அவரை நாங்கள் கனிவோடு வேண்டுகிறோம். ஆகவே 22ஆம் தேதி, இந்த மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை எங்களை மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருக்கிறார்கள். அதற்கு நாங்கள் உண்மையிலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே அன்று 22ஆம் தேதி அந்த பேச்சுவார்த்தையில் நாங்கள் எதிர்பார்ப்பது ஒன்றுதான், மீண்டும் தமிழகத்திலே ஆசிரியர்களுக்கும் அரசூழியர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அப்படியே நாங்கள் அமுல்படுத்துவோம் என்ற அறிவிப்பை எங்களுடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அன்று வெளியிடுவார். அதுதான் எங்களுடைய இயக்கமெல்லாம், அதுதான் எங்களுடைய நோக்கமெல்லாம். அதை அவர்கள் நிறைவேற்றி வைக்க வேண்டும். அதற்காக அவரை வற்புறுத்துவதற்காக அந்த வாக்குறுதியோடு கூட இருக்கக்கூடிய 10 அம்ச கோரிக்கைகளையும் நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பொதுக்குழுவை நாங்கள் கூட்டியிருக்கிறோம். அப்படி அவர்கள் நிறைவேற்ற தவறுவார்களேயானால் 6ஆம் தேதி, ஜனவரி 6ஆம் தேதி தமிழகமே ஸ்தம்பிக்கக்கூடிய வகையில் அதை யார் தடுத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாத அளவிற்கு தமிழகத்திலே ஒரு பூகம்பம் வெடிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பிரம்மாண்டமான வேலை நிறுத்தத்தை ஆசிரியர் சமுதாயமும் அரசூழியர் சமுதாயமும் நடத்தியே காட்டும், நடத்தியே காட்டும் என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு சொல்வதற்குத்தான் இந்த பொதுக்குழுவை நாங்கள் கூட்டியிருக்கிறோம். அதற்குத்தான் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். ஆகவே அருள் கூர்ந்து இன்னும் நீங்கள் காலதாமதம் செய்யாமல் எங்களுக்கு 22ஆம் தேதி பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் என்ற அறிவிப்பை நீங்கள் வெளியிட வேண்டும், வெளியிட வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் நாங்கள் உங்களை வேண்டுகிறோம். அப்படி நீங்கள் அறிவிப்பீர்களேயானால் உங்களை நாங்கள் எங்களுடைய தோள் மீது வைத்து தூக்கி வைத்து கொண்டாடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அப்படி நீங்கள் அறிவிக்கவில்லை என்று சொன்னால் தோள் மீது இருக்கக்கூடிய உங்களை கீழே போட வேண்டிய அவசியம் ஏற்பட்டுவிடும் என்பதையும் இந்த நேரத்திலே மாண்பு முதல்வர் அவர்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். இந்த கோரிக்கை அவர்கள் நிறைவேற்றுவார் என்று நம்புகிறோம். அவரை நிறைவேற்றுங்கள் என்று வேண்டுகிறோம். ஆ. மாயவன், நிறுவன தலைவர், தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம்.
ஐயா இருங்க ஐயா, ஒரு நிமிஷம். இப்போ ஐயா, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ இந்த ஓய்வூதிய திட்டத்துக்கு வந்து மத்திய அரசாங்கம் வந்து ஒரு புது திட்டத்தை அறிவிச்சாங்க. அதாவது புது ஓய்வு திட்டத்தை இல்லாமல் வேற ஒன்று அறிவிச்சாங்க. இப்போ மாநில அரசாங்கம் வந்து தமிழ்நாடு பென்ஷன் திட்டங்கிற மாதிரி அவங்க ஏதோ ஒரு புது ஸ்கீமை சொல்லி jactogeo அமைப்பை வந்து அவங்களுடைய இந்த கோபத்தை குறைக்கிறதுக்கு, அதாவது யானை பசிக்கு சோலை பொறி மாதிரி நீங்கள் போராட்டம் நடத்தும் போதெல்லாம் ஏதாவது ஒரு நீங்கள் கேட்கக்கூடிய அந்த முக்கிய கோரிக்கையான ஓய்வூதியத்தை தவிர வேற எதையாவது வந்து கொடுக்கறது அந்த மாதிரியான ஒரு மழுப்பலான விஷயமே நடந்துகிட்டு இருக்கு கண்டினியூஸாக இந்த 5 ஆண்டுல. இப்போ கடைசியான போராட்டமாக இது இருக்கு. இந்த மாதிரியான மாற்று ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த அவங்க தயாரானா உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
ஓய்வூதிய திட்டம், பழைய ஓய்வூதிய திட்டம் அதை அப்படியே சிந்தாமல் சிதறாமல் அப்படியே முழுமையாக எங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணணும், அறிவிக்கணும். அதுதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியாக இருந்த பொழுது கொடுத்த வாக்குறுதி. அவர்கள் தேர்தல் வாக்குறுதியிலையும் அதை தான் சொன்னார். இதுக்கு மாற்றாக நாங்கள் இதை கொடுக்குறோம், இதை குறைக்கிறோம், அதை கூட்டுறோம், அதெல்லாம் ஒருபோதும் நாங்கள் ஏற்க முடியாது, அனுமதிக்க முடியாது. பழைய பென்ஷன் திட்டம் அதற்கு மாற்றாக எந்த திட்டத்தை கொடுத்தாலும் நாங்கள் ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். இது உறுதி. அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
இப்போ பேர் சொல்லுங்க ஐயா. இப்போ உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
ஆ. மாயவன், நிறுவன தலைவர், தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம்.